தமிழக பாஜகவில் சிலரின் செயல்பாடுகளால் மூத்த தலைவர்கள் பலரும் குழப்பத்தில் உள்ளனர். ஆந்திர முதலமைச்சர் chandrababu naidu பதவியேற்பு மேடையில் தமிழிசையை அழைத்து Amith shah கண்டித்த சம்பவம் தேசிய அளவில் புயலாக வீசியது. கட்சியின் மீது பாய்ந்த விமர்சனங்களை தடுக்க சம்பவம் குறித்து தமிழிசை விளக்கம் தர பாஜக மாநில தலைவர் Annamalai யோ தமிழிசையை நேரில் சந்தித்து சமாதானம் செய்த புகைப்படம் வெளியான பின்புதான் பற்றி எறிந்த தீ ஒரு வழியாக அணைந்தது. இந்த நிலையில் இந்த கலவரத்திற்கு பின்னால் சகுனி வேலை பார்த்தது யார் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. பாஜக முக்கிய புள்ளி ஒருவர் மக்களவைத் தேர்தலில் போட்டியிட விரும்பி அதற்கான வேலைகளை தீவிரமாக செய்து வந்ததாகவும், ஆனால் அந்த வாய்ப்பை நொடிப்பொழுதில் தமிழிசை தட்டி பறித்ததாகவும், தென்சென்னை தன் கையை விட்டு போனதால் விரக்தியடைந்த அந்த நபர் பற்ற வைத்த தீதான் தமிழிசையை Amith shah ஆந்திர முதலமைச்சர் பதவியேற்பு மேடையில் கண்டித்தது என்று சமூக வலைதளங்களில் செய்திகள் கூறுகின்றன. மேலும் மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்ற modi யின் மத்திய அமைச்சரவையில் தமிழிசை அமைச்சராக பதவியேற்கப் போகிறார் என்ற செய்தி பாஜகவின் முக்கிய புள்ளிக்கு வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சுவது போல் ஆனதாம். அதன் விளைவே நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை tamilisai soundararajan மிக மோசமாக விமர்சனம் செய்கிறார் என்றும், அமைச்சர் பதவி கிடைக்காமல் போனதற்கு நிர்மலா சீதாராமன் தான் காரணம், சமூக வலைதளங்களில் இது குறித்தான மீம்கள் பரவுவதன் பின்னணியில் தமிழிசை தான் உள்ளார், நாடார் அமைப்புகள் அமித்ஷாவுக்கு எதிராக போஸ்டர் அடித்து ஒட்டவும் இவர்தான் காரணம் என சீரியஸாக வாய்க்கு வந்தது எல்லாம் அந்த பாஜக முக்கிய புள்ளி நிர்மலா சீதாராமன் காதில் போட டென்ஷனான நிர்மலா இந்த விஷயத்தை அமித்ஷாவிடம் தெரிவிக்க கோபமடைந்த Amith shah ஆந்திர முதல்வர் chandrababu naidu பதவியேற்பு விழாவிற்கு வந்திருந்த தமிழிசையை கண்டித்தார் என்கிறார்கள் சமூக வலைதளவாசிகள். இச்செய்தி தேசிய அளவில் ட்ரெண்டானதால் இதன் உண்மை தன்மை அறிய மத்திய உள்துறையை விசாரிக்க உத்தரவிட்டார் உள்துறை அமைச்சர் Amith shah. உளவுத்துறையும் இது குறித்து உடனே விசாரித்து அதற்கான ரிப்போர்ட்டையும் அமித்ஷாவிடம் வழங்கியுள்ளது. அதில் tamilisai soundararajan நிர்மலா சீதாராமன் குறித்து எந்த விதமான விமர்சனமும் செய்யவில்லை என்றும், மோசமாக திட்டி பேசவில்லை என்றும், நாடார் சங்கங்கள் போஸ்டர் அடித்து ஒட்டியதற்கும் தமிழிசைக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை என்றும், அது போன்ற செய்தி வெளியானது பொய்யானது என்றும் அமித்ஷாவிடம் ரிப்போர்ட் தந்ததாம் உளவுத்துறை. இத்தகவலை நிர்மலா சீதாராமனிடம் தெரிவித்த Amith shah Annamalai யை தமிழிசை வீட்டுக்கு அனுப்பி சமாதானம் செய்ய வலியுறுத்தியதாகவும், அதன் பெயரிலேயே Annamalai தமிழிசையை சந்தித்து சமாதானம் செய்ததோடு இனி பேட்டி கொடுப்பதெல்லாம் பாஜக அலுவலகத்தில் மட்டுமே என ஒரு கடிவாளத்தையும் போட்டார் Annamalai. ஆனால் இந்த உத்தரவை மீறி வானதி சீனிவாசன் மட்டும் பொதுவெளியில் பேட்டி கொடுப்பதும் மற்ற பாஜக தலைவர்கள் அப்படியே எதுவும் பேசாமல் அமைதி காக்கவும் என்ன காரணம்? என்றாலும் சும்மா கிடந்த சங்கை தன் சுயநலத்திற்காக ஊதி பெரிதாக்கி இல்லாத ஒரு பிரச்சனையை தேசிய அளவில் ட்ரெண்டாக்கிய அந்த பாஜகவின் முக்கிய புள்ளி தன் பதவிக்கு எப்போது ஆபத்து வருமோ என திருடனுக்கு தேள் கொட்டிய கதையாக இருந்து வருகிறாராம். நன்றி, வணக்கம்.